நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/4/2024 பின் கம்பெனியில் நம்ம வந்து 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்தோன்னா 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பரு நம்ம எக்ஸாக்டாக நான் 7 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு கணக்கு கொண்டு வரோன்னா ரொம்ப பாடுபட்டு தான் கொண்டு வரோம், சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு வரோம். ஏன்னா நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. பார்த்து கொஞ்சம் தெளிவாக கொண்டு வரோம். ஒவ்வொரு ட்ராவும் நம்ம கொண்டு வரது வந்து ஏன்னா யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையா, கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் ஒரு 2 நம்பராவது நீங்கள் வின்னிங் எடுக்கணுங்கிறதா நோக்கமாகவே இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இந்த ட்ராவும் நமக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்துடுவோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நாலாம் நம்பரும் அதே மாதிரி 7ஆம் நம்பரும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம இந்த 7ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 25 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த 4ஆம் நம்பர் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? அது போக இன்றைக்கி என்ன அடித்தாங்க, 974 இல்லையா? 974 தான் இன்றைக்கி அடித்தாங்க. இந்த 974 கணக்கு வச்சு தான் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா பி போர்டில் 7ஆம் நம்பர், சி போர்டில் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு மேட்ச் 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் 2 நம்பர் தான் மேக்ஸிமம் வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருந்ததுனால தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு அடுத்த ட்ராவும் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக இன்றைக்கி ஆடிருக்காங்க, நேற்றும் பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. இந்த 2 ட்ராவுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக ஆடினாங்க. அப்போ நாளைக்கு வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனியும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆச்சுனாக்கா நமக்கு ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லைன்னா நமக்கு நார்மலாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ட்ரா இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/4/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியுடைய 463வது குழுக்கள். இதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் ஃபஸ்ட்டு ட்ரையலில் வந்து 907 ஆடினாங்க. செகண்ட் ட்ரையல் வந்து 00 ஆடினாங்க. இதுக்கு வேல்யூ இல்லாததுனால நம்ம இந்த நம்பரை எடுக்கலை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்னா 907ங்கிற நம்பரை நம்ம எடுத்துட்டோம். இதுதான் நமக்கு வேல்யூ உள்ள நம்பர். வேல்யூ இல்லாத நம்பர் எடுத்து என்ன பிரயோஜனம்? 000ன்னு ஆடினாங்க இல்லையா ட்ரையல் நம்பரு. அப்போ அதில் வந்து நமக்கு எந்த பெனிஃபிட் இல்லை, வந்தால் 0 வரும், அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதனால் விட்டுறலாம். சரிங்க. அதே மாதிரி இதில் வந்து 907 அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க ஃபஸ்ட் ரிசல்ட். அதை நம்ம பேஸாக எடுத்து வந்தோம்னா அதில் கொஞ்சம் வேல்யூ இருக்குது. வேல்யூ இல்லாத நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் அது மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி என்ன வந்தால் ஒரு 0 வரணும், அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் அதான் கணக்கு பண்ணி தான் கொடுப்போம். சரிங்களா? அதனால தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 974ங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி 420ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இன்றைக்கி ட்ரா நம்பருங்கிறது நமக்கு என்ன இருக்குது?
63ங்கிறத ட்ரா நம்பர். சரிங்களா? இப்போ ஓவரால் நம்ம இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்க முடியும். இன்றைக்கி என்ன நம்பர் பெண்டிங் இருந்துச்சுன்னு தெரியுங்களா? இன்றைக்கி வந்து ஏ போர்டில் நமக்கு என்னவா இருந்துச்சு பெண்டிங் நம்பர் வந்து ஏ போர்டில் வரல, அது ஏ போர்டு பெண்டிங் நம்பர் நமக்கு வந்திருக்கு இன்றைக்கி. வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 நாள் தான் ஆச்சு, அது ஏற்கனவே நமக்கு ஆடிட்டாங்க. பட் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 25 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு 4ஆம் நம்பர் அதுவும் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக வரணும். அதில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. ஆக மொத்தம் இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் நம்பர் அழகாக எடுத்து ஆடிருந்தாங்க. பட் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் தான் ஆடணும். அப்படி பெண்டிங் நம்பர் ஆடணும் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பரில் இன்னும் என்னென்ன நம்பர்லாம் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்குங்கிறத பார்ப்போம். 3ஆம் நம்பர் எடுத்தோடனே 3ஆம் நம்பர் எதுக்கு வரேன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் அது மட்டும் தான் இருக்குது. 3ஆம் நம்பர் 22 நாளாக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்கா அப்படின்னு பார்த்தா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான். ஒரு 10 நாள் வந்து சி போர்டு பெண்டிங் இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்னவாக இருக்குது, ஒரு 17 நாளாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் பெண்டிங்கு. சரிங்களா? அது மட்டும் தான் பெண்டிங்கு. மற்றதெல்லாம் இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன பெண்டிங், 5 நாள் 3 நாள் இவ்வளோ தான். அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக ஒரு பெண்டிங் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் 27 நாள் ஒரு பெண்டிங்கு. அது மாதிரி 11 நாள் பெண்டிங் நேற்று வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து ஒரு 23, சி போர்டில் 4 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 24, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, அவ்வளோதான் பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 9 நம்பர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் இல்லை, 0வும் நமக்கு அழகாக பெண்டிங் இல்லை. சரிங்களா? 8 நாள் தான் ஆச்சு. இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகலாங்கிறத பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 907ங்கிற ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களா, அதே மாதிரி 974, 420, 463. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. ஏன் 3ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன 0 9 3ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி நேற்று அடித்தது 0, இன்றைக்கி அடித்தது 9ஆம் நம்பரு, நாளைக்கு அடிக்க போகிறது 3ஆம் நம்பரு. இப்போ 0 9 3ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ 3ஆம் நம்பர் வரும். ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7 3ங்கிற நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்கே வரணும், ஏ போர்டில் மேட்ச் ஆகணும். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் 7 3, அதாவது 3 7ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். இது வந்து நமக்கு பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா 3ஆம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங்கில் ஒரு 4 நாள் 5 நாள் தான் ஆச்சு. ஆனால் 7ஆம் நம்பர் கொஞ்ச நாள் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் கொண்டு வரல ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எதிரும் பார்க்கலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, 9 நம்பர் இல்லையா? இப்போ 9க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே வரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் 9க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 9க்கு 3ங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. எதனாலங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 7. சரிங்களா? 7க்கு 4ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது மாதிரி எதுவும் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கும். சரிங்களா? அது மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இந்த 7ஆம் நம்பர் வந்தால் 4 நம்பர் வரும், 4 நம்பர் வந்தால் 7 நம்பர் வரும். எப்போயுமே அது உங்களுக்கு தெரியும். பட் அந்த மாதிரியே வந்து விழுந்தால் ரொம்ப சந்தோஷம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்படி வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே பி போர்டில் தான் கிடைக்கிது. ஏன் பி போர்டில் கிடைக்குதுன்னா பி போர்டில் அதுவும் நமக்கு கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பர் 23 நாளாக பெண்டிங்கு. பட் அதை ஆடணுங்கிறதான் என்னோடய கணக்கு. ஏன்னா 23 நாளாக பெண்டிங் வைக்கக்கூடாது. பட் வைக்கவும் மாட்டாங்க. ஒரு 10 நாளைக்கு மேலே ஆச்சு. கண்டிப்பாக அதை எடுத்துருவாங்க. நாளைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்னும் 7க்கு 8லாம் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 8ஆம் நம்பர் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்குது. பக்கத்து பக்கத்து நம்பர் இல்லையா? நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா பி போர்டு மட்டுமே நமக்கு இருக்கக்கூடிய நம்பர் நேற்று நம்ம என்ன கொடுத்தோம்? பி போர்டு மட்டுமே 27 6ஆம் நம்பர் இல்லையா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்தோம்? 22 7ஆம் நம்பர். அது இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து இன்னும் இருக்க வேண்டியது 23 8ஆம் நம்பர். அப்போ நம்ம இந்த 3 நம்பர் நேற்று பார்த்தோம். இதில் வந்து 6 2 அப்படிங்கிற 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். அதனால தான் நம்ம நேற்று 6ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் 7ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் கொடுத்தோம். நேற்று யாராவது பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த மாதிரி தான் நேற்று நம்ம கொடுத்தோம். ரொம்ப சூப்பராக நம்ம எதிர்பார்த்த கணிச்ச நம்பரு அப்படியே வந்து மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங்கு. 7ஆம் நம்பர் அழகாக வந்து உட்காந்துருந்துச்சு. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது எப்போயுமே ஒரு பர்ஃபெக்டாக வந்து உட்காந்துரும். அது மாதிரி வேறு தான் எனக்கு தெரிஞ்சு வந்துச்சு. அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இங்கே வந்து நமக்கு பி போர்டு சி போர்டை வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து திரும்ப 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா 4க்கு 6. நேற்றே நம்ம என்ன சொன்னோன்னா 4ஆம் நம்பர், அதாவது இப்போ நேற்று வந்த நம்பர்லாம் 6ஆம் நம்பர் வந்தால் 4 நம்பர் தான் வரும். முந்தா நாள் வந்து 6ஆம் நம்பர் தான் நமக்கு சி போர்டில் வந்துச்சு. அப்போ நம்ம என்ன சொன்னோம்? கட்டாயமாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. ஓ அப்போ நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி காலையில் கொடுத்தாலும் சரி நேற்று கொடுத்தாலும் சரி 4 நம்பர் தான் சி போர்டில் கொடுத்தோம். நீங்கள் ஒரு செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக வந்துடும் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் பார்த்தா 2ஆம் நம்பர். ஏன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பருக்கான பேசிக் சைஸ், 4ஆம் நம்பருக்கான 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லை.